தேவாரம் பகுதியில் தொடர் மழை காரணமாக கோழி பண்ணைக்குள் மழைநீர் புகுந்து 30 லட்சம் மதிப்பிலான 10,000 கோழிகள் பலியான சம்பவம் 18ஆம் தேதி காலை முதல் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. வடகிழக்கு பருவமழை தொடங்கியதை முன்னிட்டு தேனி மாவட்டத்தில் அனைத்து பகுதிகளிலும் பரவலாக மழை பெய்து வருகிறது. அதன் அடிப்படையில் தேவாரம் மற்றும் அதனைச் சுற்றியுள்ள பகுதிகளில் நள்ளிரவு பெய்த தொடர் மழை காரணமாக தேவாரம் அருகே உள்ள மூணான்பட்டியில் கோழிப்பண்ணைக்குள் நீர் புகுந்தது. இதனால் சுமார் 30 லட்சம் மதிப்பிலான 10,000 கோழிகள் பலியாகின. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு விற்பனைக்காக வைத்திருந்த 10,000 கோழிகள் நீரில் மூழ்கி இறந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து கோழிப்பண்ணையாய் உரிமையாளர் கூறுகையில், தோட்டத்திற்கு அருகே செல்லும் ஓடையை தூர்வாரப்படாததன் காரணமாக மழைநீரானது தோட்டத்திற்குள் புகுந்து தோட்டத்தில் இருந்த கோழி பண்ணைக்குள் புகுந்து அனைத்து கோழியையும் இறந்துவிட்டது. எனவே உடனடியாக அருகே செல்லும் ஓடையை தூர்வார வேண்டும் என்று கூறினார். மேலும் தற்போது ஏற்பட்டுள்ள இழப்பிற்கு தமிழ்நாடு அரசு மற்றும் முதலமைச்சர் நிவாரணம் வழங்க வேண்டும் என கோரிக்கையும் விடுத்துள்ளார்.
தேனி மாவட்டம் மூணாண்டிப்பட்டி தேவாரத்தை சேர்ந்த பகுதி. நாங்கள் வந்து கோழி பண்ணை எடுத்துருக்கோம் சார். கோழி பண்ணை எடுத்தால் எங்களுக்கு வந்து இந்த ஏம்ஸ் எல்லாம் எடுத்து விட மாட்டேன்றாங்க ஓட. நான் என் மகனும் போய் 3 நாள் போய் சொல்லியிருக்கேன், அதை எடுக்கலை. இப்போ கோழி பண்ணை வந்து 10,000 குஞ்சு உள்ளே கிடக்கு சார். கோழி எடுக்கிற கோழி நாளைக்கு வந்து எடுக்கிற கோழி சார். தீபாவளிக்கு எடுக்கிற கோழியை வந்து இப்போ தண்ணி வந்து தூர் வாரப்படாதனால தண்ணி உள்ளே நுழைஞ்சு பூராமே அழிவதமாயிடுச்சு சார். என் மகன் வந்து ராத்திரி மகளும் அண்ணாடு நாங்கள் வேலைக்கு போனாத்தே சாப்பாட்டுக்கு வழி இப்படி வந்து பூராமே அழிஞ்சு போச்சு சார். என் பிள்ளை நஷ்டத்தில் இருக்கியா, எங்களுக்கு நீங்கள் தான் சர்க்கார் வந்து கேட்டு கொடுக்கணும் சார்.
இப்போ இதில் எவ்வளோம்மா பாதிப்பு வந்திருக்கும்? 10,000.
பாதிப்பு 30,000 30 லட்சம் வந்திருக்கு சார். உள்ள 30 லட்சம் அது பூராமே நஷ்டம்தான். நாங்கள் அன்னாடு வேலைக்கு போய்ட்டு நம்ம வட்டிக்கு வாங்கிட்டே உள்ளே ஓட்டு நாங்கள் வந்து தொழில் செஞ்சுக்கிருந்தோம். அதை செஞ்சது இவ்வளோ நஷ்டமாயிருச்சு சார். நீங்கள் தான் சார் எங்களுக்கு என்னான்னு பார்த்து எடுத்து கொடுக்கணும். என் பிள்ளை ஊட்டியெல்லாம் கரண்ட்டு சார் பூராமே எதுவுமே எடுத்துருந்தாண்டா கரண்ட் வராது. என் பிள்ளை ஊரை நாலுமே உள்ள நல்லதங்க கணக்கு தண்ணிக்குள்ளே நிற்கிது. பூராமே கரண்ட் எரிஞ்சுக்கிருக்கு. அந்த கரண்ட்டை வேற ஆள் வந்து ஆஃப் பண்ணலண்டா பிள்ளை ஊட்டியுமே செத்துருக்குங்க சார். உள்ள இறங்காத அளவுக்குள்ளே நிற்கிதுங்க பிள்ளை தண்ணிக்குள்ளே. வீட்டுக்கு வராதுங்க. கோழி வளர்க்கணும் மட்டும் உள்ளே பண்ணக்கூடிய இருக்குங்க, வீட்டுக்கு வராதுங்க. அப்படி இருந்த பிள்ளைகளுக்கு இப்படி ஒரு சேதத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. அதை எடுத்து விட்டுருந்தாங்கடா இந்த பாதிப்பே வராது சார். இந்த எடுக்காமல் விட்டதுனால இந்த பாதிப்பு வந்தது காரணமே. அவனு 3 நாள் 4 நாள் போய் இதை எடுங்க எடுங்கன்ட்டு அந்த வார வாரம் மட்டும் போயிடுறாங்க. தூர் வர வரவே பட மாட்டேன்றாங்க. வீட்டு அளவுக்கு எடுக்கிறாங்க, எங்கிட்ட வந்து எடுக்க மாட்டேன்றாங்க. எடுக்காம போனதுனால தான் சார் இந்த இதுக்கு வந்ததே.
சரி சரி.
இல்லாட்டி.
உத்தமபாளையம் ஒன்றியம் தேவாரம் பேரூராட்சி பகுதியில் எதிர்பார்க்காத அளவிற்கு மேல் கூடுதலான மழை பொழிந்தாலும் கூட தமிழ்நாடு அரசு தேவையான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்திருக்கின்றது. அந்த மழையின் பாதிப்பு உயிர் சேதமோ அல்லது பொருட்சேதமோ ஏற்படவில்லை என்றாலும் கூட கிட்டத்தட்ட ஒரு 9,000 கோழிகள் மற்றும் கோழி குஞ்சுகள் தண்ணீர் மறுகால் ஓடி அதில் மூழ்கி இறந்துவிட்டது. உடனடியாக நான் மாவட்ட ஆட்சியர் கவனத்திற்கும் ஆர்டிஓ கவனத்திற்கும் அங்கே மாண்புமிகு தமிழக முதல்வருடைய நேர்முக உதவியாளருடைய கவனத்திற்கும் இது விஷயமாக கொண்டு சென்றிருக்கின்றேன். அது உடனடியாக அதற்குண்டான நிவாரணம், உதவி, தேவையான வசதிகள் செய்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றேன். அந்த வகையில் நிச்சயமாக தமிழ்நாடு அரசு மாண்புமிகு முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் தேவையான உதவிகள், வசதிகளை உடனடியாக செய்து தருவார்கள். எதிர்காலத்தில் இதுபோன்ற எதிர்பார்க்காத வகையிலே கனமழை பொழிகின்ற பொழுது என்ன காரணத்தினால் இந்த தண்ணீர் மறுகால் ஓடி இந்த சேதத்தை ஏற்படுத்தியதோ அந்த காரணத்தை இப்பொழுது கண்டுபிடித்திருக்கின்றோம். எனவே இன்றைக்கே இந்த இரவிற்குள்ளாக அந்த வரத்து வாய்க்காலை முழுமையாக தூர்வாரி தண்ணீர் எங்கும் தங்கு தடையின்றி விரைந்து சென்று சின்னதேவின் குளத்திற்கு போய் சேர்கின்ற வகையிலே உடனடியாக போர்க்கால நடவடிக்கையில இப்பொழுது இந்த பணி முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவித்தோம்.
சரி.